வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நாம கேட்க போற கதை பொது அறிவு இல்லாதவன். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு ஊரில் ஒரு பண்ணையார் இருந்தார். அவருக்கு சொத்துக்கள் ஏராளமாக இருந்தன. பண்ணையாருக்கு ஒரே ஒரு பெண்தான். ஆனால் அந்த பெண் ஆணை போலவே வளர்ந்தாள். கல்லூரியில் படித்து பட்டம் பெற்றாள். மேலும் கலை, இலக்கியம், இசை ஆகியவற்றிலும் ஈடுபாடு கொண்டிருந்தாள். பெண்ணுக்கு தகுந்த மாப்பிள்ளை தேட முயற்சி எடுத்தார் பண்ணையார். வரக்கூடிய மாப்பிள்ளை தன் வீட்டோடு இருக்கக்கூடியவனாக பார்த்தார். பல மாதங்களாக பல ஊர்களில் பார்த்தும் எதுவும் பொருத்தமாக அமையவில்லை. எவனுமே மாமனார் வீட்டில் தங்கும் மாப்பிள்ளையாக வர விருப்பமில்லை. பக்கத்தூரில் பையன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு தாய் தகப்பன் இல்லை. கல்லூரியில் படிக்க வசதி இல்லை. சிற்றப்பன் வீட்டில் தங்கியிருந்தான். அவன் வேலை தேடியும் விண்ணப்பம் போட்டுக்கொண்டும் இருந்தான். பண்ணையார் அவனை பற்றி விசாரித்தார். அவன் ஏழையாக இருந்தாலும் பரவாயில்லை, அவனையே ஏற்பாடு செய்து பெண்ணை திருமணம் செய்து கொடுத்து அவனை வீட்டோடு வைத்துக் கொள்ளலாம் என்று சிலர் கூறினார்கள். அந்த ஏழை இளைஞனுக்கு தன் பெண்ணை திருமணம் செய்து வைத்தார் பண்ணையார். அந்த இளைஞனும் மாமனார் வீட்டில் மனைவி சொல்வதை கேட்டுக்கொண்டு அமைதியாக இருந்து வந்தான். பண்ணையார் காசிக்கு யாத்திரை சென்றார். ஒரு நாள் பாடகர் ஒருவர் தம் குழுவினருடன் பண்ணையார் வீட்டுக்கு வந்தார். ஊர்தோறும் செல்வந்தர் வீடுகளில் பாடுவது வழக்கம் என்றார். பண்ணையார் யாத்திரை சென்றுள்ளார், எனக்கு இசையில் விருப்பமில்லை, நீங்கள் பண்ணையார் வந்த பிறகு வரலாம் என்றார் மாப்பிள்ளை. பாடகர் வருத்தத்தோடு புறப்பட தயாரானார். அப்போது குளித்துவிட்டு வந்த பண்ணையார் மகள், வந்தவர் யார், எதற்காக வந்தார் என்று கேட்டாள். பாடகராம், பாடினால் சன்மானம் பெறலாம் என்று வந்தார். பண்ணையார் யாத்திரை போயிருக்கிறார், அவர் வந்த பிறகு வரலாம் என்று கூறி அனுப்பினேன் என்றான் மாப்பிள்ளை. நம்பிக்கையோடு வந்தவரை வெறுமனே போக சொல்வது முறையல்ல என்று கூறி பாடகரை வரவழைத்து இசை நிகழ்ச்சி நடத்தும்படி ஏற்பாடு செய்தாள் பண்ணையார் மகள். எனக்கு இசையே தெரியாது, நான் எப்படி சபையில் இருந்து ரசிப்பது என்றான் மாப்பிள்ளை. அதை நான் கவனித்துக் கொள்கிறேன் என்று கூறிவிட்டு அவன் குடிமியில் ஒரு நூலை கட்டி அதை தன் கையில் பிடித்து கொண்டு பின்வரிசையில் அவள் இருந்தாள். பாடகர் பாடத் தொடங்கினார். உள்ளூர் மக்கள் கூடியிருந்தனர். பாடகர் உற்சாகமாக பாடிக்கொண்டிருந்தார். பாட்டுக்கு ஏற்றபடி நூலை ஆட்டிக் கொண்டிருந்தாள் பண்ணையார் மகள். அவ்வப்போது மாப்பிள்ளையின் தலை அசைந்து ஆடியது. மாப்பிள்ளை நல்ல ரசிகராக இருக்கிறாரே என்று பாடகர் நினைத்து மேலும் சிறப்பாக பாடிக்கொண்டிருந்தார். திடீரென பாடகரை பார்த்து, உம்முடைய பாட்டை நிறுத்தும் என்றார் மாப்பிள்ளை.
பாடகர் திடுக்கிட்டார். பாட்டில் ராகத்தில் ஏதேனும் தவறு நேர்ந்து விட்டதோ என்று குழப்பத்தில் ஆழ்ந்து பாட்டை நிறுத்திவிட்டு மாப்பிள்ளையை பார்த்தார். என் குடுமியில் கட்டியிருந்த நூல் அறுந்துவிட்டது என்றான் மாப்பிள்ளை. பாடகர் உட்பட அனைவருக்கும் சிரிப்பு தாங்க முடியவில்லை. அதன் பின் ஒரு பாடகரை கொண்டு மாப்பிள்ளைக்கு இசை பயிற்சி கற்றுக் கொடுக்க ஏற்பாடு செய்தனர். ஏழையாக இருப்பது குற்றமில்லை, ஆனால் முட்டாளாக இருக்கக்கூடாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.